தேன்மயிலே.
ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணு சேத்தடிக்க மானே மாங்குயிலே தேனே தேங்குயிலே.
என்ன எட்ட மாட்டு உள்ள எட்ட மாட்டு என்ன பானம் என்ன பணமரம் வந்தா கூட பொருளை கழுவி பிடிக்கலாம். இது.
அம்மா அம்மா
எனதாருயிரே நான் என்னவோர் உயிரே.
ம். ஓ, ஓ, அம்மா அம்மா இந்த நாருயிரே.
பாதைகள் மாறி ஓடிய கண்ணை
பாதைகள் மாறி ஓடைய கிங்கை தாய் பசுத்தான் அதை ஏற்காது.
கூட்டிலிருந்து கொஞ்சிது என்றால் நீ கேட்காதா? இந்த காலம் பிறக்கி மறந்து என் கண்கள் திறக்கி பாடி பறித்து போதும் போதும் இருப்பது போதும்.
அம்மா அம்மா இந்த நாருயிரே நீயும் நானும் ஓருயிரே.
என்று என் மகன் எங்க இருந்தாலும் தேடிக்கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைப்பு.
ஆகட்டும் அத்தை. வாங்க போவோம்.
ஏய், கலையரசா, ஒரு நேரத்தில் என்னிடம் சத்தியத்தை கொடுத்து விட்டு இப்ப வேறு பெண்ணிடம் தாலி கட்டியாயே, ஒரு காலமும் வாழ விட மாட்டேன். நான் சாவதற்கு காரணமாக இருந்த அந்த தளபதியார் மகாராணி மன்னர் குடும்பம் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டேன்னா. ஏய், இந்த உருவத்தை பார்த்தா நீ பயந்து விடுவாய். ஆகையால் என் அழகான உருவத்தை காமிக்கின்றேன்.
அம்மாடி, என்னங்க? அத்தான் அத்தான் அத்தான். ஆஹா, என்னுடைய கணவர் எவ்வளவு அழகாக இருக்கிறாரு. என்னை மறந்து விட்டு வேறொரு பெண் கழுத்தில் தாலி கட்டி விட்டார் நான் விட்டு விடுவேனா? விடமாட்டேன். நீங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம். உனக்காக உன்னை யாருக்காக விட்டுக் கொடுக்கவே மாட்டேன். இப்போது என்னுடைய வைத்துக் கொள்கிறேன் உன்னை. இப்போது என்ன சமர்த்துகிறேன், என்ன படுத்துகிறேன்,
ஏய் கலையரசி,
என்னங்க என்னங்க?
விடிந்தால் தான் நாம் இருவருக்கும் திருமணம்.
ஆமா,
என்ன இது இரவோடு இரவாக மாலை மாற்றி விட்டாய்?
என்னங்க நீங்க உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் மாலை மாற்றிக் கொண்டேன்.
இரவோடு இரவாக நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது மாலையை மாற்றி விட்டாயா?
ஆமாங்க ஆமாங்க, உண்மைதானே.
என் மீது அவ்வளவு ஆசையா உனக்கு? அப்படியானால் நாம் இருவருக்கும் இன்றைக்கு
என்னங்க முதல் இரவு தானே?
முதல் இரவுன்னு சொல்ற. எங்க பாலு?
என்னங்க பால் காய்ச்சி கொண்டே இருக்குது.
ஏய், பால் இருந்தா தான் முதல் இரவே நல்லா இருக்கும்.
அப்படியா? பால் எடுத்துட்டு வரேங்க.
இப்படியா வருவது?
முதல்ல இரவு தாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் இருந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது வேலை, உலகம் நமக்கென்று யாரும் கலையரசி, இப்படியே ஆடுவதும் பாடுவதும் இருந்தால் சந்தோஷம் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது எனக்கு.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்.
என்னங்க ஆசை?
இந்த மரத்தை பார்த்து பார்த்து எனக்கு சலித்து போய்விட்டது.
அப்படியா?
ஆமாம், அதோ பார்த்தாயா அழகுள்ள அந்த மரம் நம்மை பார்த்து எவ்வளவு அழகாக தலை அசைப்பது போல.
ஆமாங்க. வா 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 என்று அழைக்கிறது தெரிகிறது.
உனக்கும் தெரிகிறதா? புறப்படலாமா?
புறப்படலாங்க, போயிட்டு வாங்க.
ஓடி வா.
என்னிடத்தில் உன்னை பிரிக்க முடியுமா? முடியாது. நான் இருப்பதற்கு காரணம் யார்? என் நாட்டு மகாராணி, என் நாட்டு தளபதி, என் நாட்டு காவல்காரன். இவர்களை விட வேணாம், விட மாட்டேன். இப்போது செல்கிறேன். அவங்க மூவரையும் அடியோடு எடுத்து விட்டு வருகிறேன்.
நான் சாவதற்கு காரணமா இருந்த அந்த காவலன் எப்படி அந்த வழிதான் வரணும். அவன் அன்னைக்கு ஒரு வழி பார்க்காத விடக்கூடாது. வரட்டும்.
அடா, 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 என்னய்யா இது? ஒரு காலகாலமா எவ்வளோ பேருக்கு முன்னிலையில மன்னர் வீட்டு கல்யாணம் சீரும் சிறப்போடு நடக்கணும்னு எவ்வளோ ஆடம்பரமா வராதவங்களா ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாம சமபந்தி போஜனம் எல்லாம் செய்யணும், சீரும் சிறப்போடு நடத்துறாங்க கல்யாணம். அந்த திருமண வாழ்வானது அடடா, இப்படி தாலி கட்டிய உடனே இளவரசர் எங்க போனாரு ஏது போனாருன்னு தெரியல. இந்த பக்கம் ஒரு படை போயிருக்குது, அந்த பக்கம் ஒரு படை போயிருக்குது. நான் இந்த பக்கம் தேடிக்கணும் வர்றேன். எங்க போய் யாரை தேடுறது யாரை கேட்கறது ஒண்ணுமே
அண்ணா தண்ணி வேணுமா?
நோ. இது ஆச்சரியத்தில் வருகிறது. அடா அடா அடா, இரு சூழ்ந்த நேரம் தன்னன் தனிமையாக அடா அடா அடா, அடா, ஒரு மாம்பாளைய அறுத்து வச்சா போல இருக்குது பாரு.
விக்கல் வந்துச்சு.
எல்லாம் பழமே இருக்குதா?
அண்ணா வீட்டுக்கு கதவுக்கு நல்லா இருக்காது,
எல்லா வீட்லயும் ரெண்டு கதவு தான் வைப்பாங்க, இது ஒரே கதவு போதும்.
ஒரே பலகை.
ஒரே பழையில ஒரு கதவு செஞ்சிடலாம் போல இருக்குது.
அப்படியா?
அடா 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 அடா, பின்னழகு இப்படி இருக்குதுன்னாக்கா அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, துன்பம் வரும்போதும் இன்பத்தில் காண்பவனே சிறந்த மா மனிதன் சொல்லிட்டு. நான் மனக்கவலையோடு இளவரசி எங்க போன தேடி வரும்போது பாத்தியா, ஐயா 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 என்ன குசு பறக்குது.
வந்தோடனே சந்தோஷமாயிடுச்சு அண்ணா. குஷினா அண்ணா பின்னாடி பாருண்ணா பக்கவா இருக்குது.
அதுதான்ப்பா நீ பேக்க பார்த்த நிறைய அனுபவம் உண்டு.
எனக்கு இல்லைண்ணா, உனக்கு தானே சொல்றேன் நான்.
சரி தெரியுது. கிட்ட போனாக்கா எதனா செட் ஆகுமா? போய் தான் பார்க்கணும்.
நான் வரட்டுமா ஹெல்ப் பண்றதுக்கு?
பாரு, போனாதான் தெரியும்.
வட்டு மாடு வேணாம், சென மாடு வேணாம். இன்பமோ துன்பமோ லாபமோ நஷ்டமோ நான் ஒரு ஆளா பாத்துக்கிறேன். என்னம்மா சொல்றீங்க? அது நம்மளோட போயிடணும், அவள் தான். என்னத்த இன்னொருத்தனை கூட்டாங்க பங்கு பிரிச்சு வச்சுக்கின்னு அவன் இது சொல்லுவான், இது நொட்டை சொல்லுவான். என்ன எடுக்கிற முடிவு தான் தான் சுயநலோடு எடுக்கிற முடிவு நல்லதா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டதாலும் பரவாயில்ல. எதுவா இருந்தாலும் அங்க கெட்டதே நடக்குன்னு தெரிஞ்சால் நல்லது நடக்குன்னு முயற்சி செய்து பார். முயற்சி திருவினையாக்கம். அடடடடடா.
சரி, முட்டி பாரு போ. இல்ல முட்டி பாருன்னு.
அங்க உட்கார்ந்து அந்த ஓரம் உணவு அடிக்குது.
பிரியா முடிஞ்சு போடு போகுது. அப்புறம்
ஏன் நீ தான் என் பார்ட்னர் நினைச்சிருந்த, நீ ஏன் கூட வாடுற பத்தியா?
அதுக்கு தான் நான் சப்போர்ட்டாக வரேன்.
தலைவர் இன்னும் ரெண்டு படங்க இங்குதான்.
இருக்குதா பணங்கிழங்கு?
நாளைக்கு இது
நாலுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஷேரிங். ஆனா பணங்கிழங்கோட விட்டுரு, இங்க ஷேர் வராது.
அங்க வந்துடாத,
உன் பாடி தாங்காதே. படுக்க முடியும். கிட்ட போலாமா?
போனா உனக்காகவே காத்துன்னு இருக்காது.
போவாத,
ஐயோ நான் போகும்போதே போவாத சொல்லாதண்ணா. போற காரியம் நல்லது, வெற்றி பெறா தம்பின்னு வாழ்த்தி அனுப்பு.
சரியில்லை.
ஹலோ ஹலோ ரிப்ளை வருது.
ஆளுக்கு ஒரு கிலோ.
Excuse me.
ஏன்
ஐயோ Hello madam.
S.
அண்ணா, மாடம் இல்லைண்ணா, மேடம். மேம்.
ஓ மேம்.
Ma'am ma'am.
ஆனா ஹலோ,
ஹலோ.
இது பாடி செஞ்சுதா இல்ல செஞ்சுக்கணுந்தா?
ஐயோ, செஞ்சதுதான்.
செஞ்சது தானா? ஐயோ ஐயோ, குளிர் காட்சி லாட்ரி சீட்டு வர மாட்டேங்குமா?
அண்ணா, பங்காளி வீடு எத்தனை பேருண்ணா? பங்காளி வீடு எத்தனை பேரு?
என் ஊர்லயா?
ஆ,
எனக்கு பங்காளி எங்க ஊர்லயே முக்காவாசி பேர் என் பங்காளி தான். பெரிய கொத்துருவாரு,
நாலு பேர் வேணும்.
அப்படியா?
பெரிய தலைக்கட்டு. என் தலைக்கட்டு ஏன் கேக்குற பங்காளிங்கன்னு?
ஃபோன் பண்ணிடுறேண்ணா.
ஏன்?
இப்பதான் கோழி வேணும்னு சொன்னேன்னா.
ஓ, அது லாட்டரி சீட்டு கோடியா கோடியா? சரியா நல்லா இருக்கிறேன். நான் தெருக்கோடிக்கா போறேன்.
ஓ, லாட்டரி சீட்டு கோடி.
நாலு பேர் வேணும். நாலு பேர் வேணும். போவாத.
நீ சொல்றதுக்கு காரணம் இருக்குது.
பங்காளி பங்காளி, நாம ரெண்டு பேரும் இருக்கிறோங்க. இன்னும் ரெண்டு பேரும் வேந்தா போதும்.
ஏன்னா மனுஷனா பிறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆடுற ஆட்டமும் ஓடுற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும். நான் எப்படின்றத நான் பேசுறதை விட அந்த ஓயறத கூடுற கூட்டம் பேசுது பார். நான் தான் இவனை போல வாழணும்னு. அதுக்கு 4 பேர் வேணுன்ற நல்லது. உன் கருத்து நான் ஏத்துக்கிறேன். ஹலோ.
Hello,
போ, என்ன அனுபவிச்சுக்கோ.
ஐயோ ஐயோ, சும்மா தான் இறாம்பானியா? இப்பதான் என்ன லேசா பனியில தெரியுதா? கம்மிரு போகும்போதே சூடு சூட்டோட போகணும் speedo. What's your name please?
my name is Namitha.
Arjuna Arjuna, அவங்க வீடு அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா. செம்ம ரியாக்ஷன்.
ஆ,
ஐயா ஐயா. நமிதா,
Yes.
உன் பேக்கே இவ்வளவு சூப்பரா இருக்குது, உன் ஃப்ரண்ட் பேஜ் எப்படி இருக்கும்?
ஆ, நல்லா இருக்குங்க, வாங்க.
நமிதா,
ஆ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, சத்தியமா இல்ல.
ஐயோ,
ஆனா ரெண்டு பொண்ணு இருக்குது.
இல்ல சிரிக்காதீங்க. எங்க அண்ணன் விட்ட பொண்ணு இல்ல, நம்ம பொண்ணு மாதிரி தானே, அது போல சொல்றேன். மத்தவங்க பேச்சு கேட்காத நமிதா.
ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம் வரியா?
இது ஏற்கனவே லைன்ல ஓடின வண்டியா இது? ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள போயிட்டு என்ட்ரன்ஸ் பீஸ் போய் நிக்குதப்பா இது. அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
சீக்கிரம் வா, தம்பாக்கு தம்பாக்கணும்.
தம்பாக்கு தம்பா அப்படி அக்காடா அதுவா?
ஐயோ, வாடா, டைம் ஆகுது.
ஓ, ஜெர்மன்ல இருந்து பேசுறேன், பிரான்ஸ்ல இருந்து பேசுறேன்.
ஐயோ,
சரி நமிதா, I love you.
ஆ, கையை வைக்காது, ஐயோ, மாதிரி இருக்குடா.
நிறைய யூடியூப் பாக்குறீங்களா ராஜா நீங்க? நல்லது. நமிதா, ஓ,
ஆ, ஐயோ, பனிக்கு சூடு ஏத்தாத மாமா.
நான் எங்கேயும் எதையும் போட்டு கொளுத்துலையே.
கேட்கற மாதிரி இருக்கு.
கை வச்ச உடனே உன் பாடி ஹீட் ஆகுதா? அது உணர்வு கொண்ட காதலின் சின்னத்தின் ஆரம்பம்.
முடியத்து போட முடியத்து பின்னாடி போடுற,
நமிதா, அடடடடடடா, இருமனமும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அடுத்தது காதல் மனம்தானே வீசப் போகிறது.
முடியத்து பின்னாடி போடுற.
ஆமா,
காதல் கொள்வதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். வந்த என்னை மறுக்காமல் ஏற்றுக் கொள்வாய் என்று நினைத்து வந்திருக்கிறேன். என் நினைப்பை நீ நடுப்ப மாத்திராத.
நான் கொல்லத்தான் வந்திருக்கேன் மாமா.
கொல்லத்தான் வந்துக்கிறியா?
காதல் கொல்ல
ஆசை கொல்ல, ஆசை கொல்ல.
முடியத்து பின்னாடி போடுற.
நமிதா, எந்த ஒரு கற்றின் கத்தில்லாத ஒரு கலை மூண்ட கூட காதல் வயப்பட்டால் கவிதைகள் தானாக பெருக்கெடுத்து ஓடும் என்பார்கள். பிரியமானவளே, பிரியமுடன் ஆசையில் ஒரு கடிதம். தினந்தோறும் பூவே உனக்காக பத்திரி எழுதும் காதல் கவிதை. ரோஜா மலரே, ரோசாப்பு ரவிக்காதியே, வசந்த மாளிகை கூட உன் கண் முன் நிற்காது. ஆசை அதிகமானால் கண்ணுக்குள் நிலவு போல் காத்திருக்க நேரமில்லை. இருவர் உள்ளம் ஜோடியாய் புதிய பாதையை வெற்றி கழி கொத்துவோம் வா.
வா மாமா.
சூரிய வம்சத்தில் நாட்டாமை இருந்த என்னை நாடோடி மன்னனாக மாற்றிவிட்டாய். தங்க பதவி போல் இருந்த என்னை உன் அன்பு முத்துவாக மாற்றிவிட்டாய். செல்வமே, ஐயோ என் கண்ணி கலையமுதே, தேனே தேனே சுவை கொண்ட இதழ் கொண்ட என் செங்க வளமே. அடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு செத்தடிக்க மானே வா நான் தானே மயிலே.
ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணு சேத்தடிக்க மானே மாங்குயிலே தேனே தேங்குயிலே.
என்ன எத்த மாட்டு உள்ள எத்த மாட்டு? என்னப்பா என்னப்பா பழமரம் வந்தா கூட பரவாயில்ல, கழுவி பிடிக்கலாம். இதுதான் தேக்க மத்த விட போயிட்டு. சரி, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஹே, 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 ஹே. ஈச்சவாழ பாய் விரிச்சு இலை வெடிச்சு தண்ணி குடிச்சு.
ஆமா, இந்நாட்டு காவல்காரன் இந்த திசையாக தான் வருகிறான். வருகிறேன், பார்க்கலாம்.
ஆமா, ஆரம்பத்திலே எங்க மஞ்சுநாத் அண்ணா சொன்னார், ஆனாண்டா.
நாலு பேர் ஓணுண்டா வானாண்டா வானாண்டான்னு. இதான் பெரியவங்க சொல்ல பெருமாள் சொல்ல மாதிரி ஏத்து ஏத்து கேட்கணும்னு சொல்லுது. இதுதான் எப்பா அனுபவம் ஓணுன்றது. உனக்கு அனுபவம் ஜாஸ்தி. ஆனா உனக்கு
ஓ, நான் என்ன சொல்றது பின்ன ஏன் போற?
வெரி கிரேட்ண்ணா. I am proud of you. முடியலண்ணா, பேக்கை மட்டும் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டை விட்டு மாட்டேன். அப்படி லோடுக்குன்னு வாயில போட்டு இருக்கும் போது. எப்பா எப்பா எப்பா, இனிமேட்டு வானாண்டா சாமி. ஐயா தெய்வ பிறவி தனபால ஐயா, நீயாவது ஒரு சிம்பிள் காமிச்சிருக்க கூடாதா? சொன்னாப்பல உன் மூலியமா வந்து சொன்னாப்பல கேட்கல. நானு எங்க பட்டாதான் திரும்ப சொல்லுவாங்க பொழுது. வா, நீ சொன்னது உண்மை ராஜா, நீ சொன்னது உண்மை.
தம்பி உடையான்.
ஏய், இன்னும் மாட்டிக்க போற அப்புறம், இன்னும் மாட்டிக்க போற அப்புறம்.
இது வேறப்பா. அட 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 அட, ஒரு இடத்துல நிக்காது பொழுது, ஆடிக்கினே இருக்குது.
அந்த மாதிரி
இருக்குது இருக்குது. இது ஜோதி, இதை ட்ரை பண்ணலாமா?
ட்ரை பண்ணா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
ட்ரை பண்ணி பாரு.
வேணாம் வேணாம், எந்த நேரத்துல எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுதுண்ணா.
ஏன் என்ன?
ஏன்னா அது வந்து வேற மாதிரி இருந்துச்சு.
ஐயோ பேய் பேய் பாய் மனுஷா.
இப்ப என்ன தெரியுமா, பேய்க்கு வந்து கால் இருக்காது.
ஆ இருக்காது.
ஆஹா, கால் இருக்கும், ஆனா பூமியில படாது, தரையில படாது காலு.
ஆ ஆ ஆ ஆ
நீ அங்க செக் பண்ணி பாத்துருன்னு.
அது எப்படி பாரு, கால் இருக்குதா படுதா படலன்னு பாரு.
ஒரு டான்ஸ் ஆட பாரு, போக சொல்றான்.
இப்ப என்ன விட்டாக்கா இவன் இறங்கி வரும் போல. அப்ப தூக்கலாமா?
தூக்கு தூக்க, ரெண்டு கை பிடிச்சி தூக்க.
அது தூக்குண்ணா
துணியை தூக்கத்துக்கு ஏன்பா ரெண்டு கைய?
அரே ரெண்டு கையை பிடிச்சி தூக்குன்னு.
அடா அடா அடா. I am very so sorry.
என்ன துணி தூக்குற?
I am very so sorry.
என்னது பழக்கம்?
ஏற்கனவே நான் அடி போட்டுக்கிறேன் அம்மா.
ஒரு லேடிஸ் இல்ல,
ஐயோ தெரியாதான் ரொம்ப பிடிச்ச வேலையா போச்சுடா.
லேடிஸ் மேல கை வைக்கும் போது யோசிக்க வேண்டாம்.
Excuse me, I am very very so sorry. என்னை தயவு செய்து மன்னித்து விடுவாயாக.
அண்ணா, விடு பாரு, 60 அடி நீட்டு இருக்குது பாரு.
மன்னிச்சுட்டேன்.
திரும்ப. ஓ அடா அடா, பெண்களுக்கு அழகே கூந்தல் தான் ஐயா, கூந்தல் தான்.
ஏய்,
அதாவது முன்னெல்லாம் சும்மா அப்படி சீவி விட்டாக்கா பின்னங்காலில் வந்து அடிக்கணும்னு சொல்லுவாங்க முடி. இப்ப அது ஒரு பாரா ஐயா ஐயா, அதுங்க தட்டி கொண்டே அவுத்து விட்டாக்கா தாலிக்கு அவரை தாண்ட மாட்டு. இப்போ கச கச கசன்னு நான் பாப் கட்டி வேறு வெட்டிக்கிறதுல இப்போ இருக்கட்டும். ஆமா, நீங்க
நாங்க என்னுடைய பெயர் இதே நாட்டை சேர்ந்தவதான்.
முன்ன பின்ன பார்த்தது இல்லையே.
இதுதான் முன்ன, இதுதான் பின்ன.
ஆ இது சூப்பர்.
அண்ணா பக்கா இருக்குது பாருங்க.
இது முன்ன பின்ன நல்லது. இல்ல உங்களை இதுக்கு முன்பதாகவோ இல்லை பின்பதாகவோ பார்த்தது கிடையாது. நீங்க ஊருக்கு புதுசா?
இல்ல இல்ல, பழசுதான்.
அப்ப நான் பார்த்துக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, என்னுடைய பேர் தேனுங்க.
உங்க பேரு? ஜோதி.
பேரு தேனா?
ஆனா தேனுதான் வயசு.
தேனு
நீ என்னண்ணா பண்ண போற?
நக்குவ
ஐயே,
இல்லம்மா, தேனை வந்து அண்ணாந்தோ இல்ல உறிஞ்சோ குடிக்க கூடாது. பட்டுன்னு புறக்க வச்சுனாக்கா செத்து போடுவாங்க. அதனால தேனா இருந்தாலும் அந்த சுவையை இருந்தாக்கா உள்ளங்கையில விட்டு நாக்கால நக்கிதான் சாப்பிடணும். தேன் இந்த நாக்கில ஊத்திக்கிட்டே
எப்படி அது? ஐயா,
ஏன் என்ன
நல்லா இருக்குண்ணா.
அதான் எனக்கு முன்னாடி நீ நக்கிக்கிற இல்ல.
இல்லைண்ணா, எனக்கு தேனே கிடைக்கிறது இல்லைண்ணா.
தேனு தேனு யோ யார் யாரு தேன்?
நல்லாவே இருக்கும்.
அதேதான். ஆமா, உங்களுக்கு திருமணம் ஐயோ, பார்த்த உடனே உங்க மேல ஒரு அஃபெக்ஷன் வந்துருச்சுங்க, ஒரு ஈர்ப்பு.
ஆகல. அப்படியா?
அந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டை இழுத்து விட்டது.
எனக்கு அப்படிதானே இருக்கு.
அப்ப பார்த்த உடனே மேல அது நான் எதுடா எப்பா சாமி?
உங்களை பார்த்த உடனே உங்க மேல அது வந்துடுச்சுங்க.
அது அது அதுனாக்கா ம் ம் I am pure bachelor.
சரி, அதெல்லாம் விடுங்க. எனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேட்டீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆனா ரெண்டு பொண்ணு இருக்கு.
அப்படியா?
டேய், யார் எது டீ குடிக்கிறேன்?
என்ன இது கல்யாணம் ஆகல, ரெண்டு பொண்ணு இருக்குன்னு சொல்றாங்க.
எங்க அண்ணன் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிங்கிற, அதனால அவர் சொல்றாப்ல. அதனால அப்படின்னா இருமணமும் ஒன்றாக இணைந்து விட்டால் அடுத்தது நடக்கக்கூடிய திருமணம் தானே.
அப்படியா? ஆமா, சந்தோஷமா இருக்கணுங்க.
அப்ப இருவருக்கும் தாராளமாக.
மனச மனசு நீதான் இடுப்பு சுருகிறேன், மனசு மனசு நீதான் என்ன
போய் பணம் கேட்க போ, பணம் கேட்க போ. வா வா.
நீதான் இடுப்பு சுருகிறேன், போறது கடிச்சு நீதான் என்ன சுருகிறேன், ஓரத்துல நீதான் என்னை இருந்து பார்க்கிறேன், ஒதுங்கி நிக்கிற போத என்ன நிறுத்தி பேசுறேன், தொடுதல் மேடுது மாதம் தேடுதே நிற்பமா, கொடி கொடி நிற்பமா, ஒன்னா சேர்ந்து நிற்பமா, கட்டி கட்டி காதலுக்கா கரைச்சி போவமா.
வா வா வா.
மனுஷ மனுஷ நீதான் இப்ப சொல்லுகிறேன்.
பார்க்கலாம், நாளை பார்க்கலாம், பார்த்து கொண்டே இருக்கலாம்.
அம்மம்மா குண்டு மல்லி ஆலயத்தான் திருக்குது.
அம்மம்மா குண்டு மல்லி ஆலயத்தை இருக்குது, அடடா உள்ள வந்து நூறு எழுது, சிரிக்கும் கொலுசு இப்போ அழுது பேரு சொல்லுது, அதுக்கு இருக்கு சேர்ந்து யாத்தம் போடுது, சேவல் கோழி தான் பெண்களுமே வாழுதான், கட்டி கச்சேரி தான் கேக்குதா, தாகமே தீருதா, பக்கம் வந்து சினுங்குதா, இரவே பத்தாளந்தா பக்கல பாக்குதா.
தாகமே தீர்ந்ததா?
படைச்ச மனித நீதாயா இனிப்பு சொருகிறேன்.
போதுண்டா சாமி. சூதுவாத தெரியாத சூரிய நாராயணா, ஐயோ கந்தா கடம்பா கதிர்வேல நானும் சண்முகா விநாயகா பெருமானியே, ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியே, ஈசா ஜெகதீசா என பரமேசா, குப்பை மேட்டில் கோவிந்தா என்று அழைத்தால் கூப்பிட்டோர் குறையில தீர்த்து வைக்கக்கூடிய கண்ணா வைகுண்டா, மாரியம்மா பொன்னியம்மா செல்லியம்மா கங்கையம்மா, நீங்க எல்லாம் கோயில்ல தான் இருக்கிறீங்களோ இல்ல எல்லாரும் கும்பலா லீவ் போட்டு மெட்ராஸுக்கு கொளுத்து வழி போட்டீங்களோ? ஏன்டா இப்ப எனக்கு இந்த சோதனை சாமி? இனிமேட்டு வானாண்டாப்பா. ஐயோ வேணா வேணா, லவ் வேணா.
என்னங்க என்னங்க எங்க புலம்பிட்டு இருக்கீங்க?
ஐயோ நான் ஏன் அந்த வேலை செய்யறேன்?
எங்கேயோ பார்த்து புலம்பிக் கொண்டு இருக்கீங்க.
என் தலையை எடுத்து குழம்ப விட்டு விட்டானே.
சரி அதான் விடுங்க, எங்கங்க பேசிக் கொண்டு இருக்கீங்க?
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நீ என்ன புடிச்சிருந்தது இல்லை, என் நம்பிக்கை இல்லை.
ஆமா, ஏன் கண்ணு தெரியலையா?
இல்லை எனக்கு கண்ணு.
6 மணிக்கு மேல கண்ணு தெரியாதா?
ஆமா, எனக்கு நான் சின்ன தம்பி பாட்டில் வர கவுண்ட் மணி நான் 6 மணிக்குள்ள வீட்டுல போய்.
அண்ணா, நீங்க first
No talk please,
இல்லைண்ணா, நான் ஒரு உண்மை சொல்றேண்ணா.
I don't know. நான் யார் பேச்சு கேட்குற மாதிரி இல்லை நீ.
இல்லைண்ணா, ஒருவேளை அது பெருமையா இருக்குண்ணா.
நான் தனியா நடந்துக்கிறேன்.
ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கல்ல, அந்த நினைப்புலயே இருக்கிறதுனால ஒரு பெருமையா இருக்குண்ணா.
எதனா ஒரு கனவு கண்டு இருப்பீங்க.
ஓ, நம்ம பகல்ல என்னென்ன யோசனை செய்து படுத்தாலும் ராத்திரில கனவு வருது.
பகல் கனவு.
அத போல இதுவும் ஒரு கனவு. அப்ப வந்துரு.
ஆமாங்க. ஆஹா, நீ குடிச்ச ஆத்து தண்ணி எல்லாம் குடிக்க பார்த்து அது ரொம்ப இனிக்குது. ஆஹா, நீ குடிச்ச ஆத்து தண்ணி எல்லாம் குடிக்க பார்த்து அது ரொம்ப இனிக்குது. இரவே மாமா உங்க நினைப்பில் என்ன தூங்குதான், தினமும் பாய் விரிச்சு தூக்கம் இனிக்குது. சேவல் போட்டு தான் கட்டெரும்பி வாடுதான், கடிச்சு திங்கத்தான் கட்டெரும்பு தேடுதான், காதல் கலைகள் தான் கூட்டணிக்கு கூடுதான், கட்டில் கட்டெரும்பி காலோடு நான் கேட்க தாகமே தீர்ந்துதா, பக்கம் வந்து சினுங்குதா, இரவே பத்தாளந்தா பக்கல பார்க்கலாம்.
படைச்ச மனித நீதாயா இனிப்பு சொருகிறேன்.
என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? இந்த பாவி நான் இதற்கு பெண்ணாக பிறக்க வேண்டும். பெண்ணாக பிறந்து எப்போது இருந்திருக்க கூடாதா? பெண்ணாக பிறந்து இத்தனை கொடுமைகளை அனுபவிக்கத்தானா பிறந்தே ராஜா? உன்னை பிரிந்த இந்த பாவிட புழுவா துடிக்கின்றடா. நீ எங்கடா இருக்கிறே ராஜா?
கடவுள் தந்த இரு மலர்கள், கண் வளர்ந்த ஒரு மலர்கள், ஒன்று பாவை கூந்தலிலே, ஒன்று பாதை ஓரத்திலே. கடவுள் தந்த இரு மலர்கள், இரு மலர்கள், இரு மலர்கள்.
ராஜா.
காற்றில் முடிந்த வண்ணமலே, கண்ணீர் சிந்தும் சின்னமலே. காற்றில் முடிந்த வண்ணமலே, கண்ணீர் சிந்தும் சின்னமலே. காற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. காற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. பாவை பூத்த ஜென்மமலே, பருவம் கண்டு பூத்தமலே, பாசம் கொண்டு வந்ததம்மா, பரிசா கண்ணை தந்ததம்மா.
கடவுள் தந்த இரு மலர்கள்.
ஆண்டவா, அழகில் மிகுந்த மலர் கண்டி, அதன் மேல் கருணை மனம் கொண்டி. அழகில் மிகுந்த மலர் கண்டி, அதன் மேல் கருணை மனம் கொண்டு, தலையில் இறைவன் சூடிக்கொண்டான், தானே அதனை சேர்த்து கொண்டான். தலையில் இறைவன் சூடிக்கொண்டான், தானே அதனை சேர்த்து கொண்டான். புயலில் ஓடிய ஒரு மலரும், கோவில் சேர்ந்த ஒரு மலரும், இரண்டும் வாழ்வில் பெருமை பெறும், இதயம் என்று அமைதி தரும்.
கடவுள் தந்த இரு மலர்கள்.
கடவுள் தந்தை கண் வளர்ந்த ஒரு மலர்கள், ஒன்று பாவை பூந்தளிலே, ஒன்று பாதை ஓரத்திலே. கடவுள் தந்த இரு மலர்கள், இரு மலர்கள்,
மலர்கள்.
இரு மலர்கள்.
டேய் ராஜா, உன்னை தேடி தேடி என்னுடைய காலெல்லாம் வலிக்கிறதுடா. எங்கடா இருக்கிறியா செல்வமி? உன் முகத்தை பார்க்க முடியாத பாவியாக விட்டேனடா ராஜா. ஏண்டா அழுகிறே?
ஏமா பேய்மா, ஏமா பேய்மா.
டேய்.